திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாகப் பணிகள் நடந்து வருகிறது. இதில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மற்றும் கோவிலைச் சுற்றியிருந்த தங்கும் விடுதிகள், கலையரங்கம், அலுவலகம், கோவில் கோபுரம், கோவில் பிரகாரம் என பல்வேறு பணிகள் நடந்து வருகிறது. தற்போது தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இதில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மற்றும் கோவிலைச் சுற்றியிருந்த தங்கும் விடுதிகள், கலையரங்கம், அலுவலகம், கோவில் கோபுரம், கோவில் பிரகாரம் என பல்வேறு பணிகள் நடந்து வருகிறது. தற்போது தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் ஐம்பது ஆண்டுகளுக்குப் பிறகு திருச்செந்தூர் சரவண பொய்கை புத்துணர்ச்சி பெறும் வகையில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள சரவண பொய்கை புராணங்களில் குறிப்பிடப்படும் ஒரு புனித தீர்த்தமாகும். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகள் சரவண பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தன என்பது ஐதீகம். அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி இணைத்து ஆறு முகமும் பன்னிரு கரங்களுடனும் முருகனாக மாற்றி வளர்த்ததாக வரலாற்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சரவண பொய்கை பல்வேறு காரணங்களால் பராமரிப்பு இல்லாமல் இருந்து வந்தது. இதற்கிடையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இந்த சரவண பொய்கை தனியாருக்கு ஒப்பந்த அடிப்படையில் விடப்பட்டது. அந்த சமயத்தில் வாத்து போன்ற பறவைகளை இந்த சரவண பொய்கையில் விட்டு அதற்கு சில ரூபாய் கட்டணமாக வசூலித்து பராமரித்து வந்தனர். ஆனால் அதுவும் சில நாட்களில் கைவிடப்பட்டது. இந்த நிலையில்தான் முருகன் பிறந்த சரவண பொய்கையை புதுப்பிக்க வேண்டும் என்று பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து இந்த முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பெருந்திட்ட வளாகப் பணிகள் மூலம் சரவண பொய்கை சீரமைக்கும் பணிகள் கடந்த வருடம் தொடங்கியது. தற்போது அந்த பணிகள் முழுவதும் நிறைவு பெற்றுள்ளது. இந்த சரவண பொய்கையில் நான்கு புறமும் வெள்ளை கற்களால் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. முன்புறத்தில் இரண்டு யானைகள் வரவேற்கும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பெருமாள், சிவனின் சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளது. அது தவிர நான்கு புறமும் பொம்மை சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளது. எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது சரவண பொய்கை அழகால் மிளிர்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த சரவண பொய்கை உள்ள வளாகத்தில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோவில் யானை தெய்வானை குளிப்பதற்காக நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த இடத்தின் அருகே தெய்வானை யானையை கட்டி வைத்து பராமரிப்பதற்காக தனியார் பங்களிப்புடன் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிலுக்குள் யானை தண்ணீர் அருந்த பெரிய அளவிலான கல் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது.
மேலும் இந்த குடில் அருகே யானை பாகன் ஓய்வெடுப்பதற்கு ஓய்வறையும் கட்டப்பட்டுள்ளது. இதுவரை சரவண பொய்கை பயன்பாடு இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது சரவண பொய்கை புதுப்பிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் கோவில் யானை தெய்வானை தங்குமிடம், குளிக்குமிடம் என அனைத்தும் ஒரே இடத்தில் பக்தர்கள் பார்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இன்னும் ஓரிரு வாரங்கள் இந்த பணிகள் முழுமையாக நிறைவு பெற உள்ளது. அதன் பிறகு பக்தர்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட உள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளனர்.